இந்த பெண்களுக்கு அங்கன்வாடி பணி ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். ஆனால் தற்பொழுது அறிவித்துள்ள வயது வரம்பு பல பெண்கள், வேலைக்கு காத்திருந்த பெண்களுக்கு ஒரு மன உளைச்சல். பல ஆண்டு காலமாக அங்கன்வாடி பணி நிரப்பப்படவில்லை. தற்பொழுது அரசாணை வெளியிட்டுள்ள ஒரு அற்புதமான வாய்ப்பு. காத்திருந்த பெண்களுக்கு ஒரு ஏமாற்றம். 25 முதல் 35 வரை அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வயது வரம்பு அறிவித்துள்ளனர். இது வேலைக்காக காத்திருந்த பல பெண்களுக்கு சற்று மன உளைச்சலாக உள்ளது. கடந்த 10 வருடங்களுக்கு மேல் பணி ஆணை வழங்கவில்லை. பல நாட்களாக அங்கன்வாடி பணி செல்ல வேண்டும் என்ற லட்சியத்திலிருந்த பெண்களுக்கு இது ஒரு இழப்பு. ஆகையால் வயது வரம்பு மாற்றம் செய்தால் அங்கன்வாடி பணியை ஒரு லட்சியமாக உள்ள பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று பல பெண்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதை அரசு பரிசீலனை செய்து மறு வயது வரம்பு அறிவிக்க அனைவரும் எதிர்பார்க்கின்றனர்.